ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கான, ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கான அடிப்படையை தீர்மானிக்கிறது தண்டுவடம் தான். இந்த இடத்துல நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல, இருந்தாலும் சொல்றேன். ஒரு ஹார்ட் ஒர்க் பண்றீங்கன்னு வைங்களேன், ஹெவியா வெயிட் எப்பவுமே தூக்கக்கூடாதுங்க, அவ்வளவுதான் விஷயம். ஹெவி வெயிட் தூக்குனா இந்த டிஸ்கோட வேலை என்ன? நம்ம வந்துட்டு வெயிட் தூக்கும் போது ஒவ்வொரு எலும்பும் கீழே உள்ள டிஸ்கை அழுத்தும். அழுத்தும் போது இந்த டிஸ்கோட வேலை என்ன? கீழே வர்ற அந்த எலும்பு சர்ஜரி பண்ண சொல்லிட்டாங்கன்னா பயப்பட வேண்டாம். சுகமே சொல்க. நம்முடைய இன்றைய பதிவில் தண்டுவடம் பற்றிய சிறப்புகள் என்ன, அதில் ஏற்படக்கூடிய கோளாறுகள் என்ன, நோய்கள் என்ன, அதை எப்படி வராமல் தற்காத்துக்கலாம், அல்லது வந்த பின் எப்படி குணமாகலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். தண்டுவடத்தை பொறுத்தளவில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்முடைய உடல் உடல் உறுப்புலேயே மிக முக்கியமான உறுப்புகளில் அதுவும் ஒன்றாக கருதப்படுது. மூளை, இதயம், அதுக்கு அடுத்தபடியாக முக்கியமான ஒரு உறுப்பு தண்டுவடம் தான். கேள்விப்பட்டிருப்பீங்க, எனக்கு ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருக்கார் ஒருத்தர், என் லைஃபுக்கு வந்துட்டு பெரிய ஆதரவாக ஆதாரமாக இருக்கிறாருன்னா என் பேக் போனாக இருக்கிறாருன்னு சொல்கிறதை கேள்விப்பட்டிருப்போம். ஸோ தண்டுவடம் தான் ஒரு மனிதன் ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கான, ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கான அடிப்படையை தீர்மானிக்கிறது தண்டுவடம் தான். பொதுவாக சித்தர்கள் சொல்லும் போதெல்லாம் இகலோகத்தையும் பரலோகத்தையும் மென்ஷ கம்பைன் பண்ணியே தான் சொல்லுவாங்க. இந்த இகலோகத்துக்கும் பரலோகத்துக்குமான, இப்போ கண்ணு பார்க்குதுன்னா இங்கே இந்த உலகத்தில் உள்ள விஷயங்களை பார்க்குது, சொர்க்கத்தை பார்க்க முடியுமா? சிவகலம் போக முடியுமா? சக்திகளம் போக பார்க்குமா? இல்லை. இப்போ இது இகலோகத்துக்கான உறுப்பு மட்டும்தான். காதும் அப்படிதான், அத்தனை உறுப்புகளும் இக இந்த ஆரோக்கியத்துக்கானது மட்டும்தான். ஆனால் பரலோகத்துக்குமானது இந்த தண்டுவடம் தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமூலரே சொல்றார், யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம், வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லினேன், ஊன் பற்றி நின்ற உணர்வொரு மந்திரம், தான் பற்ற பற்ற தலைப்படுமாமே அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு சொன்னா, இங்க பாருங்களேன், யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம். நான் ஒரு சில தவத்துல சில இன்பகரமான விஷயங்களை எல்லாம் நான் உணர்ந்தேன், இறை இறை தரிசனம் பெற்றேன். அது உங்களுக்கெல்லாம் இந்த வையகத்தில் உள்ள நீங்கள்லாம் பெறணும்னு நான் விரும்புகிறேன், அதற்கான ரகசியத்தை சொல்றேன் அப்படின்னு சொல்லி வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்ல போறேங்கிறார். வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லினேன், ஊன் பற்றி நின்ற உணர்வொரு மந்திரம். இப்போ வான் பற்றி நின்றதுன்னா என்னன்னா, நீங்க பாருங்களேன், எந்த அனிமல் எந்த விலங்கை பார்த்தாலும் அதனுடைய முதுகெலும்பு இப்படிதான் இருக்கும், ம் கிடந்த நிலையில் தான் இருக்கும். இப்போ இது வான் பற்றி வானை நோக்கி நிமிர்ந்து நின்றது எதுனாக்க தண்டுவடம் தான்.
அதனால தான் கோயிலில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த துவஜஸ்தம்பம்னு சொல்லுவாங்க, அந்த கொடிமரம். அந்த கொடிமரம் வந்துட்டு நீங்கள் ஆகம விதிகளோட கட்டப்பட்ட கோயில்கள் எல்லாம் பெரிய பிரசித்தி பெற்ற பெரிய கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்க அந்த கொடிமரம் என்ன ஆகும்னாக்க ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக வளையம் போட்டிருப்பாங்க இல்லையா, முப்பத்தி மூணு வளையம் இருக்கும். நீங்கள் வேணா போய் எண்ணி பாருங்கள், முப்பத்தி மூணு வளையம் இருக்கும். என்ன, நம்முடைய முதுகெலும்பு மொத்தம் முப்பத்தி மூணு எலும்பு. செர்விக்கல் போன் ஏழு, டோர்சல் போன் வந்துட்டு பன்னெண்டு, அதுக்கப்புறம் லூம்பர் போன்ஸ் வந்துட்டு ஒரு அஞ்சு, அதுக்கப்புறம் உள்ள டைல் போன்ஸ், ம் மொத்தம் முப்பத்தி மூணு எலும்புகள். இதை பேஸ் பண்ணி தான் இந்த தண்டுவடம் தான் அந்த கொடிமரம். இப்போ நீங்கள் இப்போ இப்போ திருவண்ணாமலையில் வந்துட்டு மலை மேலே வந்துட்டு மகாதீபம் ஏற்றுனாங்க இல்லையா சமீபத்தில், மகாதீபத்தன்னைக்கு. அது என்ன நடக்குதுங்க அப்படின்னா, இங்கே பாருங்க, கொடிமரத்தில் கொடியை ஏற்றுறாங்க, கொடி மேலே ஏறிடுச்சு. ஏறின உடனேயே அங்கே மகாதீபம் ஏற்றப்படுது. மகாதீபம் ஏற்றப்பட்ட உடனே என்ன ஆகுது, உள்ளே இருந்து உற்சவமூர்த்தி வெளில வர்றாரு. அந்த பல்லக்கில் அப்படி ஆடிக்கிட்டே வருவார், அப்படி ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிக்கிட்டே இருப்பார். ஒரு ஃபியூ செகண்டு அந்த மகாதீபத்தை பார்ப்பாரு, பார்த்துட்டு உள்ளே போயிடுவார். திரும்ப மீண்டும் எப்போ வெளில வருவார்? அடுத்த வருஷம் மகாதீபத்துக்கு தான். அதுவும் ஃபியூ செகண்ட் தான். ஸோ இப்போ இது என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொன்னால், இந்த கொடிமரத்தில் ஏறக்கூடிய இந்த கொடி வந்துட்டு நம்முடைய குண்டலினி சக்தி. குண்டலினி சக்தி நீங்கள் தவத்தில் உட்கார்ந்து ஊன் பற்றி நின்ற உணர்வொரு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படுமாமே. அங்கிருந்து நீங்க உங்களுடைய கவனத்தை அங்கே செலுத்தி நீங்கள் மூச்சு பயிற்சி செய்ய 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 அங்கிருந்து அங்க தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய குண்டலினி சக்தி விழிப்புற்று இந்த கொடிமரத்துல கொடி ஏறுவதை போல இந்த தண்டுவடத்தை பற்றியபடியே மேலே வந்து தலைக்கு வந்துடும். இங்க வந்து மோதி ரெண்டா பிரிஞ்சு இங்க வந்துடும். இங்க வந்து சேர்ந்த உடனே அது அப்படியே நேரம் மேலே போயிடும், இங்க வந்துடும். அண்ணாமலை, அங்க திருவண்ணாமலை. அண்ணாமலைன்னா என்ன? இங்க பாருங்களேன், அந்த மேல இருக்குல்ல, அதுக்கு பேர் என்ன? மேல் அன்னம். இந்த மேலே உள்ள பல்லுக்கு உள்ள இருக்குது, நாக்குக்கு மேல மேல் அன்னம். நீ கண்ணை மூடி பாருங்க, அந்த அன்னத்துக்கு மேல அந்த அந்த ஸ்கல் வந்து ஒரு மலை போன்ற ஒரு அமைப்பை பெற்றிருக்கு. அன்னத்துக்கு மேல மலை போன்ற ஒரு நிலையில இருக்கு. அதுதான் அண்ணாமலை. அதாவது கனக சபைன்னு வள்ளலார் சொல்லுவாரு, சகசாரம்னு சித்தர்கள் சொல்றாங்க, ரிஷிகள் சொல்றாங்க. ஸோ இந்த அண்ணாமலைங்கிறது உச்சி தான், தலை உச்சி தான். ரைட். இப்போ நீங்க இந்த குண்டலினி சக்தியை மேலே ஏறும் பொழுது, இந்த தண்டுவடத்தை ஆதாரமாக பற்றி தலைக்கு ஏறும் பொழுது அங்கே மகா ஜோதியாக உள்ளுக்குள்ள ஒரு பிரகாச ஒளி தோன்றும். அதை உள்முகமாக நீங்க தவசீலர்கள் உணர்ந்திருப்பீங்க, உணரலாம். அதுக்கு பயிற்சியெல்லாம் இருக்கு, நான் உணர்ந்திருக்கேன். ரைட், அதை விட்டுருங்க. சரி, இப்போ இதை வந்து இதைத்தான் அங்கே அண்ணா மகா தீபத்தினைக்கு ஒரு டிராமட்டிக்காக ஒரு பக்தி மார்க்க பூர்வமாக காமிக்கிறாங்க. இங்க பாருங்க, பக்தி மார்க்கம் ஞான மார்க்கத்துக்கான வழியை சொல்லுகிறது. அப்போ ஞான மார்க்கத்தை நீங்கள் நீங்களாகத்தான் உணர்ந்து கொள்ளணும். நீங்க அப்போ அந்த உணர்வதற்கான என்ன அலைச்சூழல் வேகம் நமக்கு கம்மியா இருக்கு, அதிகமா இருக்கிறதுனால தான் அதை மட்டுப்படுத்துவதற்காகத்தான் இந்த பக்தி மார்க்கமே உருவாக்கப்பட்டது ஆகம விதிகள் படி. அது ரொம்ப டீப்பா போயிட்டோம்னா ட்ராக் மாறிடும். இப்போ நான் இங்கே தண்டுவடத்துக்கே வந்துடுறேன். இந்த தண்டுவட கோளாறுகள் ஏற்படுவது எதனால ஏற்படுது? நல்லா கவனிச்சிங்க. ஹெவியா வெயிட் எப்பவுமே தூக்கக்கூடாதுங்க, அவ்வளவுதான் விஷயம். ஹெவி வெயிட் தூக்குனா டிஸ்க் அழுத்திடும். இப்போ முப்பத்தி மூணு எலும்புகள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு எலும்புக்கும் இன்னொரு எலும்புக்கும் இடையில டிஸ்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்னது ஜெல்லி போன்ற ஒரு அடர் ஜெல்லி போன்ற ஒரு பொருள் இருக்கு, அதுதான் டிஸ்க்குன்னு சொல்றோம். ஒரு எலும்புக்கும் இன்னொரு எலும்புக்கும் இடையில அப்படி முப்பத்தி மூணு எலும்புக்கு இடையில இடையில இருக்கு. Right, okay. இப்போ உதாரணத்துக்கு இடுப்பு ஒட்டின மாதிரி ஒரு எலும்பு இருக்குல்ல தண்டு வடத்துல, அந்த ஒரு எலும்பு எல் ஃபைவ்னு சொல்லுவோம். அதுக்கு மேலே உள்ளதை எல் ஃபோர்னு சொல்லுவோம். அங்கதான் அதிகமாக கோளாறு வரும். என்ன காரணம்னா, ஏன்னா ஃபுல் வெயிட்டையும் அங்கதான் அதான் தாங்குது இடுப்புக்கிட்ட. இப்போ அது ரெண்டுக்கும் இடையில உள்ள டிஸ்க்கு பேர் என்ன தெரியுமா? L four L five disc, அவ்வளோதான். இப்போ இந்த டிஸ்கோட இப்போ இந்த டிஸ்கோட வேலை என்ன? நம்ம வந்துட்டு வெயிட் தூக்கும் போது ஒவ்வொரு எலும்பும் கீழே உள்ள டிஸ்கை அழுத்தும். அழுத்தும் போது இந்த டிஸ்கோட வேலை என்ன? கீழே வர்ற அந்த எலும்பை மேல் நோக்கி புஷ்அப் பண்ணும், மேல் நோக்கி தள்ளும். அப்போ அதை ஈஸியாக குனிஞ்சு நிமிர்றோம், வெயிட் தூக்குறோம், எல்லாம் ரைட்டு. இப்போ அதிக அளவில் பாதிக்கிறது எது? ஹெவியாக வெயிட் தூக்கிட்டா இந்த எல் ஃபோர் அழுத்தி அந்த L L four L five டிஸ்கை வந்துட்டு கொஞ்சோண்டு சிதைச்சிரும். சிதைச்சிரும்னா என்ன? டீஜென்ரேட் ஆக்கிரும். ரைட்டு. இப்போ இது கொஞ்சம் டீஜென்ரேட் ஆகிட்டுன்னு வைங்க. இப்போ ஒரு ஹெவி வெயிட் தூக்குறாரு அல்லது குனிகிறாருன்னு வைங்களேன். அப்போ எப்பவும் போல எல் ஃபோர் அழுத்துமா? அழுத்தும் போது இதனால பழையபடிக்கு ஃபுல் ஃபோர்ஸோட மேல் நோக்கி தள்ள முடியாது, ஏற்கனவே கொஞ்சம் வீக்கா இருக்க. அப்போ அந்த ஃபோர்ஸ் எல் ஃபோர் அழுத்த ஃபோர்ஸ் அதிகமாகி மேற்கொண்டு அழுத்தி பிதுங்கி வெளியில வந்துடும். அதுதான் தண்டுவடம்னு சொல்றோம். அந்த பெருநரம்பை இது என்ன பண்ணுது? மூளையிலேருந்து வர்ற சிக்னல் பூரா அதை தான் எடுத்துக்கிட்டு வருது. அதுல போய் குத்துது. இந்த பிதுங்கி வெளியில வந்த இந்த டிஸ்க் போய் அந்த தண்டுவடத்துல குத்துது. இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா தீர்வு ஒண்ணுதான், அறுவை சிகிச்சை தான். ஆனால் நம்முடைய சித்தர்கள் வழிகாட்டுதலின்படி மூலிகைகள் அது அதற்கு அந்த பேக்போனை முழுமையாக காப்பாற்றுது. அதுக்கு தேவக்கணிகை எலும்பு ஒட்டி வர்ம சஞ்சீவின்னு மூணு தெய்வீக மூலிகை இருக்குது. அந்த மூணு மூலிகையையும் தனித்தனியாக இடித்து அதை பேக் பண்ணி மிக்ஸ் பண்ணி அதை பேக் பண்ணி சாறு பூசி ஒத்தரம் கொடுக்கறதன் மூலமாக அந்த தேஞ்சு இப்போ டீஜென்ரேட் ஆன அந்த டிஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரெஜுவினேட் ஆகிட்டு வருது. ரெஜுவினேட் ஆகிட்டு வந்து ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுது? மேலே உள்ள எலும்பை மேல் நோக்கி தள்ளிடுது. மேல் நோக்கி தள்ளும்போது வெளியில போனது ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ள வருது. அப்படியே மீண்டும் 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 அந்த மூலிகை சாறு ஒத்தரம் கொடுக்கும்போது அப்படியே ஸ்ட்ராங் ஆகிடுது. ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த பேக் போன்ங்கிறது மனிதனுடைய சுக வாழ்வுக்கு, ஆரோக்கிய வாழ்வுக்கு ரொம்ப அவசியமானது, பரலோக வாழ்வுக்கும் மிகுந்த அவசியமானது. அப்படிப்பட்ட இந்த தண்டு வடத்தை பாதுகாப்பதில் நீங்கள் எல்லாரும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரைட்டா? இந்த இடத்துல நான் எப்படி சொல்றதுன்னு தெரில, இருந்தாலும் சொல்கிறேன். ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், ரொம்ப ஹார்ட் ஒர்க்குன்னா முத நாள் இதே ஹார்ட் ஒர்க்கு தான். இதே இப்போ ஒரு இருபத்தஞ்சி கிலோ இளவட்ட கல்லை நான் தூ நேற்று தான் தூக்குனேன், இன்றைக்கி தூக்க முடியாதா? தூக்கலாம். ஆனால் நல்லா கவனிச்சிங்க, இந்த இடத்துல ஒரு சூட்சும ரகசியம் சொல்கிறேன். ஆண்களுக்கு முதல் நாள் நீங்கள் வந்துட்டு மனைவியோடு சேர்ந்தவராக இருந்தால் நேற்று தூக்குனா அதே இருபத்தஞ்சி கிலோ வெயிட்டை இப்போ தூக்க வேண்டாம். நேற்று தூக்கணும் இல்லை அப்படின்ட்டு இன்னைக்கு தூக்காதீங்க. அதாவது உயிர் சக்தி விரயமாகி இருந்தால் முதல் நாள் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஹெவியான வேலை செய்யக்கூடாது, ரொம்ப லாங் டிரைவ் பைக் ரைட்லாம் போகக்கூடாது. அப்போ என்ன ஆகும், டிஸ்க்கு சீக்கிரம் வந்துட்டு டீஜென்ரேட் ஆகிடும். ம் இதெல்லாம் ப்ரிவென்ஷன், இதெல்லாம் வருமுன் காப்போங்கிற இதில் வந்து சொல்லிட்டு இருக்கேன். இப்படி நீங்கள் என்ன செய்யுங்க, அப்படி அரைகுறையாக அப்படி வந்துச்சுன்னா நிறைய பிரண்டை துவையல், ஏன்னா வாரத்துக்கு ரெண்டு நாள் பிரண்டை, அப்புறம் உளுந்து ம் வடையாகவோ உளுந்தங்கஞ்சியாகவோ நிறைய சாப்பிட்லாம். இப்படிலாம் சாப்பிட்டீங்கன்னா பேக் போன் வந்துட்டு வலுப்பெறும். சரியா? இதற்கு அறுவை சிகிச்சை அளவுக்கு போயிடுச்சு, இனிமேலுக்கு அறுவை சிகிச்சை தான் என்றால் பயப்பட வேண்டாம். நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ண வேண்டாம், நான் உங்களை குணமாக்குறேன். அதுலேயும் ஒரு சின்ன ஒரு இக்கு வைக்க போகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்படி பிதுங்கி வருது இல்லையா, அதுலேயே grade level one two three ஃபோர்னு இருக்குது. இப்போ நல்லா இங்கே பாருங்க, இந்த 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 ப்ரெஷரில் பிதுங்கி வெளியில் வந்த இந்த டிஸ்க்கு ஒன்று ரெண்டு மூணு, மூணாவது ஸ்டேஜ். மூணாவது ஸ்டேஜ்னா அந்த spinal cord நல்லா குத்திக்கிட்டு இருக்கு. இடுப்புக்கு கீழே வந்துட்டு ஏதோ ஒரு பக்கம் கால் வந்துட்டு சயாட்டிக்கா பெயின் எடுக்குது, மரத்து போகுது, நம்னஸ் ஆகிடுது, கால் வந்துட்டு கடுக்குது, இதெல்லாம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது அது வரைக்கும் த்ரீ தான். ஃபோர்த் லெவல், கிரேட் லெவல் ஃபோர்னா அப்படி கீழே வழிஞ்சிரும். இப்படி கீழே வழிஞ்சிருச்சுன்னா அதை ஒன்றுமே செய்ய முடியாது, அது சர்ஜரி தான். அப்போ கூட நம்ம வந்துட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். எப்படி பண்ணலாம்னாக்க, ஒரு சின்ன கீ ஹோல் சர்ஜரி பண்ணிட்டு வரணும். என்னன்னா அந்த டிஸ்க் எக்டமின்னு சொல்றாங்க. இப்போ கீ ஹோல் சர்ஜரி மாதிரி பண்ணி ஓப்பன் பண்ணாம பண்ணி அந்த பிதுங்கி வெளியில கீழே வழிஞ்சிருக்குல்ல, அதை மட்டும் கிராப் பண்ணி உறிஞ்சி எடுத்துருவாங்க. ஆனா அதை டாக்டர்ஸ் அட்வைசபிள் அட்வைசபிள் இல்லை, நீங்க ஓப்பன் சர்ஜரியே பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா, ஏன் அட்வைசபிள் இல்லை அப்படின்னா, இப்படி அழுத்தி பிதுங்கி வெளியில வந்துடுச்சு, வழிஞ்சிருச்சு, அதை மட்டும் எடுத்துட்டோம்னா மிச்சம் கொஞ்சம் இருக்குமே உள்ள, அது ஈஸியா வெளில வந்துடும். அதனால இது அட்வைசபிள் இல்லை, ஓப்பன் பண்ணி பிளேட்டை போட்டு ஸ்க்ரூ போட்டு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க அந்த சமயத்துல கூட கிரேட் லெவல் ஃபோரா இருக்கு, வெளியில வந்துச்சுன்னா அந்த டிஸ்கெக்டமி ஈஸியாக பண்ணக்கூடிய அந்த டிஸ்கெக்டமி பண்ணிட்டு வந்தாச்சுன்னா இப்போ இங்க உள்ள உள்ளது வெளியில போகாத அளவுக்கு அதை இருக்கிறபடியே வச்சு ஸ்ட்ராங் பண்ணிடலாம். அது நம்ம சிகிச்சை முறையில சாத்தியம். ஆகவே தண்டு வடத்தை தண்டு வடம் சம்பந்தமான எந்த கோளாறுக்கும் நீங்க பயப்பட வேண்டாம். அதே மாதிரி பெண்களுக்கும் வந்துட்டு அந்த L four L five disc வந்துட்டு அதிகமாக பாதிக்குது. அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, மோஸ்ட்லி சிசேரியன் பண்ணுறாங்க இல்லையா, அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய போதெல்லாம் அறுவை சிகிச்சை பண்ணுறவங்க எல்லாருக்குமே அந்த அந்த அனஸ்தீசியா வந்துட்டு அங்கே குனிய வச்சு அங்கே தான் கொடுக்குறாங்க. அந்த எல் ஃபோர் எல் ஃபைவ் டிஸ்கில் தான் அந்த ஊசி போகுது. அந்த அனஸ்தீசியா கொடுத்து முடிச்சுட்டு ஊசி எடுத்தோடனே அந்த டிஸ்க்கு வந்துட்டு டீஜென்ரேட் ஆக ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்தில் வலுவிழந்து மேலே உள்ள அழுத்தம் அதிகமாகி பிதுங்கி வெளில வந்துடுது. ஸோ அப்போது அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பின் இடுப்பு வலி இருக்குன்னா நீங்கள் டிஸ்க்கு ப்ரொலாப்ஸ் ஆக ஆகிட்டு இருக்கு, நீங்கள் உஷாராயிருங்க, ஆப்ரேஷனுக்கு அளவுக்கு போயிடாதீங்க என்று நீங்கள் உஷாராயிக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சரி, இந்த அப்படி யாரேனும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இந்த மாதிரியான கோளாறு மிக பெருசாக இருக்குது, சர்ஜரி பண்ண சொல்லிட்டாங்கன்னா பயப்பட வேண்டாம். நீங்கள் ஒரு முறை sugalaiya அணுகுங்க. வாய்ப்பு அந்த கிரேட் லெவல் த்ரீ அளவு வரைக்கும் நம்ம கம்ப்ளீட்டாக குணமாக்கிடுவோம். ம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருந்தால் மட்டும்தான் அந்த டிஸ்கெக்டமி பண்ண சொல்லுவோம். சரியா? ஆகவே தண்டுவட பராமரிப்பு என்பது மிகுந்த கவனத்துக்குள்ளானது, மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சரியா? இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றியும் வணக்கமும். சுகமே சொல்க.